வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சின்ன பழம்தான், ஆனால் நம்ம உடலுக்கு பெரிய பயனை தரக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதாங்க உலர்ந்த கருப்பு திராட்சை. சிறிய வயதில் இருந்து புளிப்பாக இருக்குன்னு தவிர்க்கிற சிலருக்கும் இதனுடைய நன்மைகள் தெரிஞ்சால் தினமும் சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த வீடியோவில் டாப் 10 ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும் இல்லாமல் எப்படி சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், உங்கள் உடம்பே உங்களுக்கு நன்றி சொல்லும். அந்த அளவுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். முதல் நன்மை என்னன்னா ரத்த சோகையை நீக்கும். உலர்ந்த கருப்பு திராட்சையில இரும்பு சத்து நிறையா உள்ளது. ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவும். குறிப்பா பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வளர்பிறை குழந்தைகளுக்கு ரத்த சோகைக்கு இது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். இரவில் 5லேருந்து 7 கருப்பு திராட்சையை தண்ணியில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டு வந்தால் இரும்பு சத்து உடல்ல எளிதாக உறிஞ்சுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட்டில் அடைப்பு, ஹார்ட்டில் கொழுப்பு அடைச்சிருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறையா இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான தீர்வு தான் இந்த கருப்பு உலர் திராட்சை. இதில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதயத்தை வந்து பாதுகாக்கும். இதில் LDL சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு தினமும் 5லேருந்து 10 திராட்சை போதுமானது. மூணாவது நன்மை என்னன்னா செரிமானத்தை சீராக்கும். கருப்பு திராட்சையில் ஃபைபர்ஸ் நிறையா இருக்குது. இதனால மலச்சிக்கல், குடல் வலி, புளிப்பு போன்றவை குறைக்கும். இதை பால் இல்லைன்னா ஓட்ஸ் இல்லைன்னா கஞ்சியுடன் சேர்த்து சாப்பிட்டால் குடல் ஆரோக்கியம் மேம்படும். நாலாவது என்னென்னா எலும்பு ஆரோக்கியத்திற்கு இந்த கருப்பு திராட்சை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதில் கால்சியம், போரான் உள்ளதால் எலும்பை வலிமை பெறுறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஆஸ்போரோசிஸ் சொல்லக்கூடிய அந்த நோய் அபாயத்தை குறைக்கவும் செய்யும். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் அனைவருக்கும் சிறந்த ஒரு சூப்பர் உணவுன்னு சொல்லலாம். ஐந்தாவது வந்து கல்லீரல் சுத்தம். இயற்கையான டீடாக்ஸாக இது செயல்படும். கல்லீரலில் தேங்கி உள்ள நச்சு பொருட்களை வந்து வெளியேற்றுறதுக்கு இது உதவியாக இருக்குது. காலையில் வெறும் வயிற்றில் ஊற வைத்த கருப்பு திராட்சை நீரை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கல்லீரலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறி உங்கள் கல்லீரல் சுத்தமாகும். உங்கள் கல்லீரல் சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆறாவது நன்மைகள் என்னென்னா தோல் மற்றும் அழகு பளபளப்பாக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அண்ட் விட்டமின் சி வந்து அதிக அளவில் இதில் இருக்கிறதுனால முகப்பரு, சுருக்கம், கரும்புள்ளி இது அனைத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. இந்த தண்ணீரில் வந்து அதிக அளவில் ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்ம அதை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய தோலுக்கு எப்போவுமே ஒரு ஈரப்பதத்தையும் நல்ல ஒரு பளபளப்பையும் கொடுக்கறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஏழாவது பாயிண்ட் என்னென்னா முடி வளர்ச்சிங்க. இந்த திராட்சை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு முடிகளுடைய வேர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஊட்டத்தையும் சத்துக்களையும் கொடுக்கும். நிறைய பேருக்கு சத்து குறைபாட்டினால முடி அதிக அளவில் கொட்ட ஆரம்பிக்கும். அது எதனால் கொட்டுது, எதற்காக கொட்டுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. சத்து குறைபாட்டினால கொட்ட ஆரம்பிக்கும். இந்த உணவை நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது நம்மளுடைய முடி வந்து அதிக அளவில் வளரும், நல்ல புதிய முடியும் வளர ஆரம்பிக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய முடிக்கும் நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து நல்ல நீளமாகவும் சைனிங்காகவும் வளர ஆரம்பிக்கும்.
ஏன்னா இதில் விட்டமின் பி இரும்புச்சத்து இருக்குது. அதனால இது முடி உதிர்வை தடுக்கவும், முடி இந்த சில பேருக்குலாம் அந்து போகும்ல, அந்த அந்து போகிறது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்ம ரத்த ஓட்டத்தை தலையில் அதிகரிக்க செய்யும், புதிய முடியை வந்து வளர வைக்கும். நன்மை என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள் உடலை நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. குறிப்பாக குளிர் காய்ச்சல் காலங்களில் தினமும் நம்ம சாப்பிட்டோம்னா உடல் பலம் அதிகரிக்கும். ஒன்பதாவது பாயிண்ட் என்னென்னா உடலில் சக்தியை அதிகரிக்க செய்யும். இயற்கையான எனர்ஜி பூஸ்டராக நம்மளுக்கு இது செயல்படும். முக்கியமாக விளையாட்டு வீரர்கள், ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு உடனடியான சக்தி வந்து தேவைப்படும். அந்த பவர், எனர்ஜி எல்லாமே இது கொடுக்கும். பத்தாவது நன்மை என்னென்னா கண் ஆரோக்கியத்துக்கு இது பயன்படுது. இதில் விட்டமின் ஏயும் பிளேவனாய்ட்ஸ்களும் அதிகமாக இருக்குது. அதனால கண் பார்வையை இது பாதுகாக்குது. வயதான பிறகு ஏற்படக்கூடிய மாக்குலார் டீஜெனரேஷன் அபாயத்தை இது குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதனால் வயதானவர்கள் இதை தினமும் சாப்பிட்டால் கண் பார்வை இழப்பை தடுக்கலாம். இதை எப்படி எப்போ சாப்பிட்லான்னு பார்க்கலாம். 5லேருந்து 10 கருப்பு திராட்சை நீங்கள் இரவில் ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடலாம். அதுவும் பாலுடன் ஸ்மூத்தி, சாலட், கஞ்சி, ஓட்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். யார் இதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா அதிக சர்க்கரை இருந்தால், அதாவது டயபெட்டிஸ் நோயாளிகள் அளவாக மட்டும் எடுத்துக்கிற வேண்டும். அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு இல்லைன்னா பல் சிதைவு ஏற்படும். நண்பர்களே, இப்போ உலர் கருப்பு திராட்சையோட 10 டாப் 10 ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் தினமும் சாப்பிட ஆரம்பித்தா உங்கள் உடம்பு 2 வாரத்திலே பெரிய மாற்றத்தை காட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாப்பாய், தடாய்.